இப்பொழுது இந்த ஆன்மீகத்தின் சில சூஷ்ம விஷயங்களை கூற இருக்கின்றேன். ஒரு மாவீர சத்திரியனாக வர வேண்டுமென்றால் ஆன்மீகத்தால் மட்டுமே சாத்தியம். மாவீர சத்திரியர்களை உருவாக்கியதே சித்தர்கள், ரிஷிகள், குருமார்கள் ஆவார். உதாரணமாக இந்த சூரியன், அக்னி, சந்திரன், இதில் முக்கியமாக சில சூஷ்ம விஷயங்கள் இருக்கின்றது. அதே போன்று ஆஞ்சநேயர், விநாயகர், நடராஜர், ஐயப்பன், நரசிம்மர் மற்றும் கோயில் அமைப்புகளில் இதன் சூஷ்மங்கள் இருக்கின்றது. இந்த சூஷ்மத்தை அறிந்து பயிற்சி மேற்கொண்டால் அவர்கள் ஒரு மாவீர சத்திரியர்களாக நிச்சயம் உருவாக முடியும். உதாரணமாக இந்த மாவீர சத்திரியர்களை மாவீரன், பகாசுரன், பராக்கிரமன் என்று கூறுவார்கள். அதே போன்று யானை பலத்தோடு ஒப்பிடுவார்கள். அதாவது ஒரு யானை பலம், 100 யானை பலம் என்று. ஏன் இந்த பீமன் கூட 1000 யானை பலம் கொண்டவன். அதே போன்று இந்த சத்திரிய தர்மம், சத்திரியனுக்கு 10 வித தர்மங்கள் உண்டு. அதை ஒவ்வொன்றாக தற்போது உங்களுக்கு கூறுகின்றேன். தர்மம் 1, கொடுத்த வாக்கை காப்பாற்றுதல். தர்மம் 2, தர்மத்தின் பக்கம் துணையாக நிற்க வேண்டும், அதர்ம வழி செல்லக்கூடாது. தர்மம் 3, பிறருக்கு உதவி செய்தல். தர்மம் 4, கொடுத்த பொருளை திரும்ப பெற்றுக்கொள்ளாதிருத்தல். தர்மம் 5, சுயநலத்தின் பொருட்டு யாவருக்கும் தீங்கு செய்யக்கூடாது. தர்மம் 6, உடலை வலிமையாக வைத்துக் கொள்ள வேண்டும், கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். தர்மம் 7, ஏமாற்றுவதாக இருக்கக்கூடாது, எதிரில் நின்று தாக்க வேண்டும், பின்னால் முதுகில் இருந்து தாக்கக்கூடாது.
தர்மம் 8. காதலின் பொருட்டு ஒரு பெண்ணை அணுகலாம், அதுவே காமத்தின் பொருட்டு ஒரு பெண்ணையும் அணுகக்கூடாது. காமத்தின் பொருட்டு எந்த ஒரு பெண்ணையும் பார்க்கக்கூட கூடாது. தர்மம் 9. தன்னை நம்பியவரை கைவிடக்கூடாது. தர்மம் 10. தர்மத்தை நிலைநாட்ட அதர்ம வழி கூட தேர்ந்தெடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.